சாப்பாடு கொடுக்குறாங்க இங்கே ஹக்கீம் டாக்டர்.
சரி பாப்பா.
இல்ல ஹதரத் நபி முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தങ്ങളുടെ ദുആ ബർക്കത്ത് കൊണ്ട് Ervadi 6666 ഏക്കറിന്റെ ഉള്ളിൽ അന്ത്യവിശ്രമം കൊള്ളുന്ന കുല്ലും ശ്രോതാക്കന്മാരുടെ ദുആ ബർക്കുന്ന ജബറുള്ള ജബറുള്ള അവർക്ക് കൊടുക്കുന്ന இந்த சாப்பாடு அல்லாஹ் தாலா கபூல் ചെയ്തുകൊണ്ടിട്ട് അവരിലുള്ള நோய் நொடி அல்லாஹ் தாலா லேசாக்குமாறாகட்டும்.
ஜபருல்லா அவர். ஆமீன்.
ரொம்ப ரொம்ப கஷ்டத்தில் அவர் ஆஸ்பத்திரியில் இருக்கிறது. இலாஹாய் ரப்பில் சத்தாய தம்புரான் வாசனாயன் கண்மணியோட துவா பரக்கத்தில் ஹக்கீம் டாக்டர் பாவோட துவா பரக்கத்தில் அவருடைய நோய்க்கு எത്ര എളുപ്പത്തിൽ അള്ളാഹു ശിഫാകத்துக்கு ശരീരത്തിന് ഉടമ്പുക്ക് റാഹത്ത് കൊടുത്ത് மன நிம்மதியை கொடுத்து பொறுமையை கொடுத்து சம்பத்து கொடுத்து சமாதானம் கொடுத்து ஈமான் கொடுத்து ரப்பு நிரபடியாக்குமாறாகட்டும்.
ஆமீன். ஆமீன்.
இலாஹாய் ரப்பில் சத்தாய தம்புரான் அவരുടെ മുറാദ് അള്ളാഹു ഹാസിലാക്കി കൊടുക്കുമാറാകട്ടെ.
ஆமீன்.
ഗഫൂർ റഹീമായ റബ്ബിൽ സത്തായ തമ്പുരാൻ இந்த மக்களோட பசிதாகத்தை நீர்த்து கொடுக்கறதுனால அவரோட நோய் நொடிகள் அல்லாஹ் தாலா லேசாக்கி கொடுக்குமாறாக.
ஆமீன். அக்கினோட்ட பாப்பா, அக்கினோட்ட பாப்பா.
പാപ്പാന്റെ ദ്വാ ബർക്കത്തുകൊണ്ട് റബ്ബ് അത് സ്വീകരിച്ച് കബൂൽ ചെയ്ത് അർഹമായ പ്രതിഫലം അള്ളാഹു എത്തിച്ചു കൊടുക്കുമാറാകട്ടെ.
ஆமீன்.
എന്നെല്ലാം മുറാദുകൾ இருக்குது, എന്നെല്ലാം നെയ്യത്ത് இருக்குது, அந்த അള്ളാഹു താല കബൂൽ ചെയ്യുമാറാകട്ടെ.
ஆமீன்.
ഹക്കീം ഡോക്ടർ ബാബയുടെ ദ്വാ ബർക്കത്തിൽ അള്ളാഹു താല അവർക്ക് ഇത്ര എളുപ്പത്തിൽ அந்த நோய்க்கு ஷிஃபா റബ്ബ് എത്തിച്ചു കൊടുക്കുമാറാകട്ടെ.
ஆமீன்.
எந்த குறையும் இல்லாத நல்லபடியாக சுகப்பட்டு குணப்பட்டு வீட்டுக்கு சென்று சேர்றதுக்குள்ள பாக்கியம் இறைவன் கொடுக்குமாறாகட்டும்.
ஆமீன்.
അവരുടെ കുടുംബത്തിൽ അവർക്ക് അവരുടെ மனைவி மக்களுக்கு தாய் தகப்பனார் குடும்ப பசக்காரில் அல்லாஹ் தாலா நிறைய பர்க்கത്ത് ചെയ്ത് ഈമാൻ കൊടുത്ത് റബ്ബ് നിറപടിയാക്കുമാറാകട്ടെ.
ஆமீன். ஆமீன். யா அர்ஹமர் ராஹிமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ ஆலிஹி ஸல்லி அலைஹி வஸல்லம். துவா செய்யுங்க. ஜபருல்லான ஹாஸ்பிட்டல் இருக்கார், அவருக்கு முடியாமல் கிடக்கிறாரு. துவா செய்யுங்க இன்ஷா அல்லாஹ். கொடுங்க அப்படியே. சரிம்மா. 22 சாப்பாடு இருக்குது. துவா செய்யுங்க இன்ஷா அல்லாஹ். நல்லபடியாக வந்து உடல் ஷிஃபா ஆகி ராகத்தாகி நல்லபடியாக வீட்டுக்கு வரணும் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் சதகத்து ஜாரியா மூலமாக நிச்சயமாக அல்லாஹ் இது பிரதிபலனை 11 நாளில் கண்டிப்பாக நிறைவேற்றி கொடுத்தணும் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் கபூல் செய்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வந்து வாங்கிட்டு போங்க. துவா செய்யுங்க. பேர் ஜப்ருல்லா அண்ணன். அப்படியே கொடுங்க. சரிம்மா. இல்லை, மற்ற மற்ற கொடுத்தாங்க. இவருக்கு வாப்பா தானே. துவா செய்யுங்க. வாங்க இந்தாங்கண்ணே. சார் நீங்கள் என்ன ரெண்டு எடுத்துக்கங்க. உங்களுக்கு ரெண்டு எடுத்துங்க. எடுத்துக்க, ரெண்டு எடுத்துங்க. அப்படியே பொம்பளை கொடுங்க. இந்தாங்கண்ணே. துவா செய்யுங்க.
நீட்டிக்கு நிற்கிறேன்.
இந்தாங்க, இந்தா வாங்கிட்டு போ. இந்தாங்க. துவா செய்யுங்க.
அண்ணா, என் பையனை கொண்டு கொடுங்க.
இந்தா வர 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 நீளுங்க.
அண்ணா.
அல்ஹம்துலில்லாஹ். இந்தா. அல்ஹம்துலில்லாஹ். அல்ஹம் முடிஞ்சுச்சு.